ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர் தாலுக்கா சுக்காம்பட்டி பக்கத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். மோட்டார் பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. பாருங்கள், நல்லா ஃபோர்ஸாகவே ஒரு அஞ்சு அடி தூரமாக நல்லா போயிட்டுருக்குது. தண்ணி பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு. மோட்டார் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது அடி பம்ப் பண்ணக்கூடிய மோட்டாரு. மோட்டார் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து டெஸ்டிங் விட்ருக்குறோம்.
சோலாரில் ஓடுது.
ஆமாம், நல்லா ஃபோர்ஸு தண்ணி. வாங்க பேனல் பார்க்கலாம். பேனல் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு watts Topcon model double side panel தான் பண்ணி கொடுத்துருக்கோம். நாலு நம்பரு. ஸ்ட்ரெச்சர் ஒர்க்கு போயிட்டுருக்கு. வாங்க கஸ்டமர் கேட்கலாம். சார் வணக்கங்க சார். டெல்டா சோலார்லேருந்து அட்வான்ஸ் பண்ணி எவ்வளோ நாளைங்க சார் வந்தாங்க?
ஆ வணக்கம் வணக்கம். நாலாம் சார் சார் ஆ போதும், ஓகே.
நாலு நாளாச்சு. தண்ணி ஓகேங்களா உங்களுக்கு? சந்தோஷங்களா? ஏ
ரொம்ப நம் முக்கால் ஏக்கர் தானே.
ஓகேங்க சார். தண்ணி எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குங்களா?
ஆ போய் எதிர்பார்த்து.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. எல்லாம் நம்பி பண்ணலாமா டெல்டா சோலாரா?
ஆ பண்ணலாம் பண்ணலாம். யாராக இருந்தாலும் இந்த இதே டெல்டாஸுக்கே வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
ஓகே.
கேமரா தெரியுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.